ஜல்லிக்கட்டை தடை பண்றதுனால இவங்களுக்கு என்னையா லாபம்?
வெள்ளைக்காரன் கூல்ட்ரிங்க்ஸ்ல இருந்து காண்டம் வரைக்கும் இந்தியால வித்து தான் சம்பாதிக்கிறான். அவனால நுழைய முடியாத ஒரே துறை விவசாய கையில இருக்கிற பால்வளத்துறை மட்டும்தான். அதுல எப்படியாவது நுழைஞ்சா நல்லா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இங்க இருக்க ஒரு சில எச்சக்கல நாய்கள்கிட்ட பணத்தை கொடுத்து அதுக்கான வேலையை பாக்குறான்.
அவங்கள சொல்லி என்ன பண்ண, நம்ம ஊர் ஜட்ஜு இந்த சிட்டியில உள்ளவங்களே தடுக்கிறாங்களே.
டேய், எல்லாரும் கம்ப்யூட்டர் படிக்கணும், பேண்ட் ஷர்ட் ஐடி கார்டு போட்டுட்டு தான் வேலைக்கு போகணும், பப்புல உட்காந்து குடிச்சு டான்ஸ் ஆடணும், இதைத்தான் நாகரிகம்னு நினைக்கிறானுங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விஷயத்துல சந்தோஷம்டா. இப்ப ஒருத்தனுக்கு கிரிக்கெட் விளையாட பிடிக்கும், இன்னொருத்தனுக்கு பைக்கு கார் ஓட்ட பிடிக்கும், இன்னொருத்தனுக்கு பேப்பர் படிக்க பிடிக்கும். அதே மாதிரிதான் ஜல்லிக்கட்டுங்கிறது. ஜல்லிக்கட்டுங்கிறது வீர விளையாட்டெல்லாம் தாண்டி விவசாயிகளோட வாழ்க்கை உவகைன்றதை அவனால உணரவே முடியல, ஏன் புரிஞ்சிக்கவே முடியல.
இதுக்கெல்லாம் மத்தியில ஒரு சாதாரண விவசாயி என்னையா பண்ணுவேன்?
ஒன்னும் முடியாது. வேணா நம்ம முதலமைச்சர் அம்மாவும் பிரதமர் மோடி நினைச்சா கண்டிப்பா முடியும்.
எப்படி?
டேய், நம்ம நாட்டு மாட்டுப்பால்ல தான்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. வெளிநாட்டுல இருந்து வந்த ஜெர்சி மாட்டுப்பால் தான் சக்கரை நோயிலிருந்து பல நோய்கள் உருவாகிறதுக்கான தூண்டுகோலா இருக்கு. இதெல்லாம் முன்னிலைப்படுத்தி நம்ம நாட்டு மாட்டுப்பாலுக்குன்னு தனி நிறுவனமும் துறையும் தொடங்குனா நம்ம நாட்டு மாடுகள் நல்லா இருக்கும், விவசாயிகளும் பயனடைவாங்க, நம்ம குழந்தைகளும் ஆரோக்கியமா இருக்கும்.
ஜல்லிக்கட்டு நடக்காம போகுது, வாங்கடா.